வணக்கம். என்னுடைய பெயர் திரு தணிகாச்சலம், தலைவர் பன்னாட்டு தமிழர் நடுவம். எங்களுடைய பன்னாட்டு தமிழர் நடுவம் மற்றும் வியட்நாம் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக வியட்நாமில் உலக தமிழர் மாநாடு ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதற்கு முன்பாக 2018 கம்போடியாவில் உலகத் தமிழர் மாநாடு நடத்தி வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறோம். அதன் இரண்டாவது மாநாடாக இப்போது வியட்நாமில் இருக்கக்கூடிய டனாங் நகரத்தில் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. டனாங் நகரம் என்பதை பொறுத்த வரைக்கும், வியட்நாமை பொறுத்த வரைக்கும் தமிழர்களுக்கும் வியட்நாமிற்குமான உறவு என்பது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட வரலாற்று பூர்வமான தொடர்புகளை உடையது. குறிப்பாக 2ஆம் நூற்றாண்டிலே மாறன் என்ற தமிழ் மன்னன், பாண்டிய மன்னன் வியட்நாமில் சாம்பா பேரரசு என்ற ஒரு பேரரசை நிறுவியிருக்கிறார். அந்த பேரரசில் 4ஆம் நூற்றாண்டிலே தமிழினுடைய கிளைமொழியாக சாம் என்ற மொழி அங்கே வளர்ந்திருக்கிறது. தமிழிலிருந்து எப்படி மலையாளம், கன்னடம், தெலுங்கு போன்ற மொழிகள் கிளை மொழிகளாக உண்டாகியதோ அதை போலவே வியட்நாமில் சாம் மொழி உண்டாகி இருக்கிறது. சாம் மொழியினுடைய எழுத்துக்களும் ஏறக்குறைய தமிழ் எழுத்துக்களைப் போலவே வட்டெழுத்துக்களாகவும், அதை போலவே சாம் எழுத்துக்கள் தமிழில் எப்படி காஞா சாஞா டா என்று ஆரம்பித்து எரள வழல என்று முடிகிறதோ அதை போலவே அந்த சாம் என்ற மொழியும் இதே வரிசையிலேயே எழுத்துக்கள் இருப்பது மிகவும் ஆச்சரியமான ஒன்றாகும். இந்த சாம்பா பேரரசை பொறுத்த வரைக்கும், சாம் மொழியை பொறுத்த வரைக்கும் கம்போடியா, வியட்நாம், இந்தோனேஷியா, சீனாவினுடைய ஒரு பகுதி இங்கே கண்டெடுக்கப்பட்டிருக்கின்ற பல்வேறான கல்வெட்டுகள் இந்த மொழியில் அமைந்திருப்பது கூடுதல் சிறப்பாகும். அங்கே 10ஆம் நூற்றாண்டிலே சாம்பா பேரரசின் சார்பிலே மைசன் என்ற இடத்திலே கோயில்கள் கட்டப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக சுட்ட செங்கற்களால் ஆன சைவ வைணவ கோயில்கள், அறுபடை வீடு கோயில்கள், முருகன் கோயில் அங்கே கட்டப்பட்டிருக்கிறது. அந்த பண்டைய கோயில்கள் வியட்நாம் அமெரிக்க போரிலே சிதைவடைந்திருந்தாலும் கூட அங்கே இருக்கக்கூடிய முருகன் சிலை, பார்வதி சிலை, வைஷ்ணவ விஷ்ணு சிலை போன்ற சிலைகள், அதே மாதிரி சிவலிங்கங்கள், முகலிங்கம் என்பது சிறப்பு வாய்ந்த லிங்கம். அப்ப இதை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து நம்ம சாம்பா மியூசியம் என்ற மியூசியத்தில் பாதுகாக்கிறார்கள். அந்த சாம்பா மியூசியமும் வியட்நாமில் இருக்கக்கூடிய டனாங் நகரத்தில் தான் இருக்கிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த வரலாற்று தொடர்புகளுடைய அந்த டனாங் நகரத்தில் உலக தமிழர் மாநாடு நடைபெற இருப்பது சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த மாநாட்டிலே 40க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து தமிழர்கள் கலந்து கொள்கிறார்கள். முதல் நாள் மாநாடு உலகத் தமிழர் மாநாடாகவும், இரண்டாவது நாள் மாநாடு உலகத் தமிழர் வணிக மாநாடாகவும் நடைபெற இருக்கிறது. உலகெங்கும் இருக்கக்கூடிய வணிகம் செய்யக்கூடிய, பிசினஸ் செய்யக்கூடிய தமிழர்கள் ஒன்றாக ஒருங்கே அந்த இடத்தில் மாநாட்டிலே கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் அந்த தகவல்களை, வணிக தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்கும், அதே போலவே 40 நாடுகளில் உள்ள தமிழர்களிடையிலே ஒரு உறவு பாலமாக இந்த மாநாடு அமைய இருக்கிறது. இந்த மாநாடு மிக சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. உலகெங்கும் இருக்கக்கூடிய வரலாற்று பேராசிரியர்கள், பல்கலைக்கழக பேராசிரியர்கள், உலகெங்கும் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள், உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் அமைச்சர்கள் இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். எனவே இந்த மாநாட்டிற்கு நீங்களும் அவசியம் வருகை தந்து இந்த மாநாட்டை சிறப்பு செய்ய அன்போடு உங்களை அழைக்கிறேன். இந்த மாநாட்டிலே வணிக அரங்கங்கள் அங்கே அமைக்கிறார்கள். கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் தங்களுடைய வணிக அரங்கங்களை அங்கே அமைக்க இருக்கிறார்கள். ஒன்று. ரெண்டாவது, இந்த கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வணிகர்கள் அங்கே ஒன்று திரண்டு ஒரே இடத்தில், ஒரே அரங்கத்தில், ஒரே ஹோட்டலில் கிட்டத்தட்ட 5 நாட்கள் அங்கே தங்கி இருக்கக்கூடிய ஒரு 5 நட்சத்திர விடுதியில தங்கி இருக்கிறார்கள். தங்கி இருக்கின்ற போது காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு 3 வேளையும் தமிழ் சாப்பாடு ஒரே இடத்துல சாப்பிட்டு ஒரே இடத்துல தங்கி உரையாடுகின்ற பொழுது அவர்களுக்குள்ள ஒருவருக்கொருவர் உறவு பாலம் மேம்படவும், ஒருவருடைய பிசினஸை இன்னொருத்தவங்க பிரான்ச்சைசி போல ஒரு அந்த பிசினஸை தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் அங்கே ஏற்படும். அதே போல உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழ் வர்த்தகர்களுக்கு இடையில இப்போ அந்த மாநாட்டிற்கு கலந்து கொண்டு ஒரு 5 நாள் அங்கே இருக்கின்ற போது ரஷ்யாவில் ஒரு வணிகம் சார்ந்த ஒரு தொடர்பு கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ரஷ்யாவில இருந்து வந்திருக்கக்கூடிய அந்த வணிகர்களை அவங்க உடனடியாக தொடர்பு கொள்ள இயலும். அதே மாதிரி ஐரோப்பாவிலிருந்து வந்திருக்கக்கூடியவர்கள் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய வணிகர்களை தொடர்பு கொள்வது என்றாலும் எளிதாக தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த வணிக தொடர்புகளை அவங்க மேம்படுத்துவார்கள் என்பதுதான் முதல் நோக்கம். முதல் லட்சியமே வந்து தமிழ் சமூகத்தை வணிக சமூகமாக மாற்ற வேண்டும். குறிப்பாக 2ஆம் நூற்றாண்டிலேயே பட்டு வழி பாதை என்று சொல்லப்படுகின்ற சீனாவில் தொடங்கி வியட்நாம், கம்போடியா, இந்தோனேஷியா வழியாக இந்தியாவினுடைய மாமல்லபுரம், நாகப்பட்டினம், தொண்டி துறைமுகம் மற்றும் இலங்கை வழியாக மேற்குலக நாடுகளுக்கு வணிகம் நடந்திருக்கிறது. இந்த வணிகத்தை நம்ம தமிழர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளாக இதை செய்திருக்கிறார்கள். அப்போ ஒரு 5000 கிலோமீட்டருக்கு அப்பால கடலை தாண்டி வணிகம் செய்திருக்கிறார்கள். அதுவும் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே செய்திருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இன்றைய நவீன வசதிகளை பயன்படுத்தி கொண்டு இந்த வணிகம் செய்யணும் அப்படிங்கிற ஊக்குவிப்பாக இந்த மாநாடு அமையும் என்று முக்கிய குறிக்கோளாக கொண்டு இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. இப்போ நடந்துட்டு இருக்கு. இந்த பட்டுப்பாதை வந்து உலக அரசியலை தீர்மானிக்கிறது. இந்த பட்டுப்பாதை அப்படிங்கிறத இந்த பட்டுப்பாதை தான் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு அந்த பூகோள ரீதியாக இங்க நடக்கக்கூடிய வணிக அரசியல் என்பது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நம்ம அந்த அரசியலுக்குள்ளால நம்ம போகல. உலகங்கிறது பெருசு, கடலுங்கிறது பெருசு, அதுல யார் வேணாலும் மீன் பிடிக்கலாம். நம்மால் முடிஞ்ச வரைக்கும் மீன் பிடிக்கணும் அப்படிங்கிறத அந்த மாநாடு.
இந்த மாநாடு அதை சாத்தியமாக்குமான்றதை தான் கேட்கிறேன்.
கண்டிப்பா இந்த மாநாடு அந்த குறிக்கோளை எட்டுவதற்கு இவர்களுக்குள்ளால ஒரு வணிக தொடர்பை ஏற்படுத்துகிற போதே நம்ம வந்து திரைப்படத்தில் வந்து செந்தில் அவர்கள் சொல்ற மாதிரி அந்த கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் என்பது உலகத்தினுடைய அனைத்து வணிகத்தையும் அதுதான் கட்டுப்படுத்துகிறது என்ற நிலையில அதை இந்த தமிழர்களுக்கான ஒரு ஒருங்கிணைப்பு என்பது கண்டிப்பாக இவருடைய வணிகத்தை மேம்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இருக்க வேண்டாம். முக்கியமான சிறப்பம்சம், இந்த மாநாட்டினுடைய சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழர்களுடைய கலை வடிவங்கள் அங்கே அரங்கேற்றம் செய்யப்படுகிறது. அதே போல தமிழர்களுக்கு கலை வடிவத்திற்கு இணையான கலை வடிவம் வியட்நாமில் இருக்கக்கூடிய அப்சரா நடனங்கள். அப்ப அந்த இரண்டு ஒற்றுமைப்பட்ட அந்த கலை வடிவங்கள் அங்கே அரங்கேற்றம் செய்ய இருக்கிறது. அதே போல அந்த மாநாட்டில் தமிழர்கள் மட்டுமல்லாமல் வியட்நாமிய வணிகர்களும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது சிறப்பு. குறிப்பாக தமிழர்களுக்கும் வியட்நாமியர்களுக்குமான ஒரு பண்டைய உறவை மீண்டும் புதுப்பிக்கத்தக்கதாக இந்த மாநாடு அமையும் என்பதுதான் இந்த மாநாடுடைய சிறப்பு நோக்கம்.